ஹாய், இன்னைக்கு நாள் ரொம்ப போரிங்காக இருக்குல்ல? சரி, உங்களுக்கெல்லாம் நான் ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லட்டுமா? உங்களுக்கு பொம்மைன்னு சொன்னதும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? எனக்கு அனபிள் பொம்மை தான் ஞாபகத்துக்கு வரும். இப்போ நான் சொல்ல போகிற கதையிலையும் சில பொம்மைகள் இருக்குது. ஒரு பொம்மை ரெண்டு பொம்மை இல்லைங்க, கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான பொம்மைகள் இருக்குது. இதெல்லாம் அனபிள் பொம்மையை விட 10 மடங்கு பயங்கரமானதாக இருக்கும். இந்த பொம்மையெல்லாம் எங்கே இருக்குது, அதுங்களோட கதை என்னென்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு தீவில் சுமார் 1000க்கும் மேலான ஆவிகள் வாழுதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். மெக்சிகோ சிட்டின்னு சொல்லப்படுற மெக்சிகோவோட கேபிட்டலில் ஒரு மிகப்பெரிய வாட்டர் கெனால்ஸ் நிறைய இடத்துல ஓடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஓடைகளில் ஆஷ்டாக்னு சொல்லப்படுற ஒரு நாகரிகம் இருக்குன்னும், அந்த காலத்தில் இருந்த மக்கள் எல்லாம் செயற்கையாக தீவு உருவாக்கி அதில் விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கிற ஒரு தீவு தான் டெத் டால் ஐலாண்ட். இந்த தீவில் பார்த்தீங்கன்னா 1000க்கும் அதிகமான உடைந்த பொம்மைகள் கை இல்லாமல் தலை இல்லாமல் பயங்கரமாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த பொம்மைகள் எல்லாம் எப்படி வந்துச்சு, யார் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும். எல்லா கதையிலையும் ஒரு ஹீரோ இருப்பார் இல்லையா? அந்த மாதிரி இந்த கதையிலையும் ஒரு ஹீரோ இருக்கார். அவர் தான் டான் ஜூலியன். இவர் ஒரு சாதாரண மனிதன் தான். அவர் வாழ்க்கையில் நடந்த சில கசப்பான சம்பவத்தால் மனசு உடஞ்சு தான் வாழ்ந்த தீவை விட்டு வேறு தீவில் போய் வாழ ஆரம்பிக்கிறார். அங்கேயே தனக்குன்னு ஒரு வீடு, விவசாயம்னு அவரோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார். ஒரு நாள் அவருக்கு வினோதமாக சத்தம் கேட்குது. எங்கேருந்து வருதுன்னு போய் பார்க்கும்போது அங்கே ஒரு ஓடையில் ஒரு சின்ன குழந்தை இறந்து கிடக்கு. அது கூடவே ஒரு பொம்மையும் இருக்குது. குழந்தைய காப்பாற்ற முடியலையேன்னு வருத்தப்படுறாரு. அந்த குழந்தையோட ஞாபகமாக அந்த பொம்மையை ஒரு மரத்தில் தொங்க விடுறாரு. இதுக்கப்புறம் நடந்தது எல்லாம் அவரால் நம்பவே முடியலைங்க. ஏன்னா அதே ஓடையில் நிறைய பொம்மைகள் மிதந்துட்டு இருந்துச்சாம். ஒரு ஒரு பொம்மையும் ஆயிரக்கணக்கான குழந்தைகளோட ஆவின்னு சொல்கிறாங்க. ஜூலியனும் அந்த பொம்மைகள் எல்லாம் அங்கே இருக்கிற எல்லா மரத்துலேயும் தொங்க விடுறாரு. ஆனால் அந்த பொம்மைகள் குறையிற மாதிரியே தெரியலை. இப்படியே அவர் 50 வருஷம் அந்த காட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறார். 2001 ஜூலியன் இறந்து போயிடுறாரு. அதுவும் முதல்ல ஒரு குழந்தைய பார்த்த அதே இடத்துல இவரும் இறந்து மிதந்து கிடக்கிறாரு.
இவரோட மரணம் இன்னும் மர்மமாகவே தான் இருந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கிற பொம்மைகளுக்கு நைட்டு உயிர் வருதுன்னு, அதுங்கெல்லாம் பேசுகிறதாகவும் வினோதமான சத்தங்கள் எல்லாம் அந்த தீவில் கேட்குதுன்னு அங்கே வாழ்கிற மக்கள் சொல்கிறாங்க. இப்போ அந்த இடம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் அங்கே போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு அங்கே போனவங்கெல்லாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு மெக்சிகோ போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா மறக்காமல் இங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இந்த கதையை நான் படிக்கும்போது எனக்குள்ள நிறைய தாட்ஸ் வந்துச்சு. ஒருவேளை ஜூலியனுக்கு இதெல்லாம் அவரோட கற்பனையாக இருந்திருக்கலாமோ, இல்லை உண்மையாகவே இது மர்மமானு யோசிக்க வச்சது. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு காமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பாய் சொல்கிற டைம் வந்துடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.